Hello guys, welcome to Aimu's Kitchen.
நம்ம இன்னைக்கு வெள்ளை உளுந்துல கஞ்சி செய்ய போறோம்.
ஓகேம்மா.
சூப்பரா இருக்கும், செம்ம டேஸ்டா இருக்கும். எல்லாம் கருப்பு உளுந்து தானே கஞ்சி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க.
ஆமாம்,
இது வந்து கஞ்சி இல்லை, ஆக்சுவலா இது வந்து வெள்ளை உளுந்து பாலுன்னுவாங்க. சரியா?
பாலா?
ஆமா, சரியா செய்யலாமா?
ஓகே ஓகேம்மா.
அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த வெள்ளை உளுந்தை நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நான் ஊற வச்சிருக்கேன்.
ஊற வச்சிருக்கோம்.
நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சிருக்கேன். அந்த வெள்ளை உளுந்து இந்த அளவுக்கு நல்லா பூ மாதிரி ஊறி இருக்கணும்.
ம்
சரியா? இந்த ஊறின தண்ணியோட நான் என்ன பண்றேன், குக்கர்ல போட்டுறேன். இது நான் நாலு பேருக்கு செய்கிறேன். அதுக்கு நான் ஒரு நூறு கிராம் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். குக்கர்ல உளுந்தும் தண்ணியும் போட்டாச்சு. உளுந்து மு முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். சரியா?
ஓகேம்மா.
இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு மூணு விசில் வந்து வந்துட்டு அதுக்கப்புறமா நான் என்ன செய்யறேன்னு பார்க்கலாம்.
மூடி வச்சிடணுமா இப்போ நம்ம?
ஆமாம், கொஞ்சம் ஒரு தண்ணி ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் மூடுவோம். இல்லைன்னா மேலே விசிலுக்கு மேலெல்லாம் தண்ணி தெறிக்கும்.
ம் ஓகேம்மா.
ஒரு கொதி வந்துட்ட அப்புறம் தான் நம்ம மூடணும்.
ம் சரிம்மா.
ம் நான் இதுலேயே வந்து உளுந்து சாம்பாரும் செஞ்சுருக்கேன், நம்மளுடைய வீடியோஸில் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்
சரியா? யாருக்கெல்லாம் அது அந்த உளுந்து சாம்பார் எப்படி செய்யணும்னு வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செம ஹெல்த்தியான சாம்பார் அது. இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், சாப்பாடோடவும் நல்லாயிருக்கும். தண்ணி ஒரு கொதி வந்துருச்சு, நம்ம குக்கர் மூடிடலாம்.
ம்
மூடிட்டு விசில் போட்டுருவோம். இதுலேருந்து நாலு விசில் வரட்டும். விசில் முடிஞ்சிருச்சு, ப்ரெஷரும் போயிடுச்சு.
ஓகேம்மா.
இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாமா?
ம் ஆ
வாவ், எப்பா நல்லா இருந்துச்சு.
நல்லா வெந்து வந்துடுச்சு இது.
உளுந்து எவ்வளோ ஒரு நல்ல ஸ்மெல் பார்த்தியா?
ம்
ம் இது வந்து இப்போ தண்ணி இல்லாமல் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓகே ஓகேம்மா.
சரியா? சூடு ஆறட்டும். ஆறினோடனே மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு வந்து காட்டுறேன்.
சரிம்மா.
உளுந்தை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இதை திருப்பி குக்கரில் போட்டுப்போம். இப்போ மிக்சியில் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகேம்மா.
போட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலரணும். நல்லா ஒரு நாலு அஞ்சு கொதி வரணும் இதில். சரியா?
ம்
இப்போ உளுந்து வந்து நல்லா கட்டி இல்லாமல் வந்துடுச்சு பார்த்தியா? அடி கனமான பாத்திரத்துல தான் வச்சு செய்யணும். இப்போ இதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுப்போம்.
ம்
கருப்பட்டி இருந்துச்சுன்னா கருப்பட்டியும் போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட நாட்டு சர்க்கரை தான் இருக்கு.
ம்
பனை வெல்லம் இருந்தால் பனை வெல்லம் போட்டுக்கலாம்.
ஓகேம்மா.
அவங்க அவங்க ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணுமோ அதை போட்டுக்கலாம்.
அப்போ இது ஸ்வீட்டாம்மா நம்ம செய்கிறோம்?
ஆமாம், உளுந்து பால்
ம் ஓகேம்மா.
மதுரை சைடெல்லாம் செம செம ஃபேமஸ் இது.
ம்
ஏன் இப்போ நம்ம நாட்டு சக்கரை போ நாட்டு சக்கரை போட்டுட்டோம் இல்லையா?
ம்.
கீழே அடி பிடிக்கும், அதனால நல்லா கைவிட ஆமா கைவிட்டு கலரிட்டே இருக்கணும்.
அடி பிடிக்குதாம்மா?
பாரு அடி பிடிக்குது பாரு, கைவிடாம நம்ம கலரினே இருக்கணும்.
ம். ஓகே ஓகே
இந்த ஸ்வீட்
ஓகேம்மா. சிம் லோ ஃப்ளேம் வச்சுருப்பீங்களா, ஹை ஃப்ளேம் வைக்கிறதா?
லோ ஃப்ளேம் தான் வச்சிருக்கேன்.
Okay okay.
கருப்பட்டி போடும்போது இந்த கலரே சூப்பரா இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுப்போம்.
அப்போ தான் அந்த ஸ்வீட்னஸ் அது என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
Yes, good, very good. உளுந்து வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் தெரியுமா? வயசுக்கு வந்த ப பசங்கள்லாம் வந்து உளுந்தை வந்து எடுத்துக்கணும். உளுந்து கஞ்சி கொடுப்பாங்க, உளுந்து பால் கொடுப்பாங்க, உளுந்தங்களி கொடுப்பாங்க. சரியா?
இடுப்பு வலிக்கெல்லாம் கொடுப்பாங்க முக்கியமாக.
ஆமா, பொம்பளை பசங்கன்னு இல்லை, ஆம்பளை பசங்களும் சாப்பிடலாம். இதெல்லாம் நல்லா கன்சிஸ்டன்சி நல்லா திக்கா வந்துருச்சுல்ல. இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அரை முடி தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன்.
ம் ம்.
சரியா? அந்த தேங்காய் பால் போட்டுப்பேன்.
ஓகேம்மா.
போட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் பால் போட்டோம்னா ரொம்ப கொதிக்க விடக்கூடாது.
டக்குன்னு ஆஃப் பண்ணிடணுமா?
ஆமா, நான் இப்போ ஸ்வீட் ஸ்வீட் போதுமான்னு செக் பண்ணிக்கிறேன்.
ம்
இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் எனக்கு தேவை.
ம்
சரியா? இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கிறேன் நான். நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன்.
ம்
வேற நல்லா கலர் பத்தியா? இன்னும் கருப்பட்டி பனவெல்லம்லாம் போட்டோம்னா இன்னும் நல்லா டார்க் கலர்ல வரும், சூப்பரா இருக்கும்.
ம். ஓகே ஓகே.
இது ஒரு நல்ல சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சிட்டோம்.
ம். ஓகேம்மா.
இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த தேங்காய் துருவல்ல ஒரு ரெண்டு கரண்டி தேங்காய் துருவல் இதில் போட்டுருவோம். போட்டுட்டு கொஞ்சம் ஆறுன உடனே பரிமாறிடலாம்.
ம்.
இது எம்டி ஸ்டொமக் ஸ்டொமக்கில் குடிக்கும் போது அவ்வளோ நல்லது நம்மளுக்கு.
ஓகேம்மா. ம்.
வாரத்துக்கு ஒரு நாளாவது செஞ்சு கொடுக்கணும் பொம்பளை பசங்களுக்கு. முக்கியமாக ஏஜ் அட்டன் பண்ணுற பசங்களை கண்டிப்பாக கொடுங்க. ப்ளஸ் அதே மாதிரி பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இதை குடி கொடுக்க ஆரம்பிச்சிடணும். சரி, நான் பரிமாறும்போது காட்டுறேன்.
ஆ ஓகேம்மா.
நம்ம உளுந்தம்பால் ரெடி ஆயிடுச்சு.
ம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.